வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கும் நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்திகளுடன். செய்திகளுக்காக பூமிபாலன் கிரேஸ்மன். இன்றைய விரிவான செய்திகளுக்கு முன்னர் தலைப்பு செய்திகள். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்சவுக்கு தங்காலை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவினரால் அழைப்பு. போலீஸ் மாதிபரின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு கிடைத்த எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட முறைப்பாடுகள் மீதான விசாரணைகள் ஆரம்பம். வடக்கு கிழக்கு ஊவா உள்ளிட்ட பல மாகாணங்களில் இன்று இடியுடன் கூடிய பலத்த மழை பெய்யும் சாத்தியம். எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பனிச்சரிவினால் மலை உச்சியில் சிக்கியுள்ளனர். இவை எமது தலைப்பு செய்திகள். இனி விரிவான செய்திகள். முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச தங்காலை பிராந்திய குற்ற விசாரணை பிரிவுக்கு அழைக்கப்பட்டுள்ளார். பெலியத்தே சனா என்பவர் தொடர்பில் வெளியிட்ட கருத்து குறித்து விசாரணைகளை மேற்கொள்வதற்காக இன்று காலை பத்து மணிக்கு வருகை தருமாறு விமல் வீரவங்சவுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். தங்காலையில் போதைப்பொருள் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் படகுடன் கைது செய்யப்பட்ட பெலியத்தே சனா என்பவர் தற்போது தடுப்பு காவல் உத்தரவின் கீழ் தடுத்து விசாரணைக்குட்படுத்தப்பட்டுள்ளார். பொருளாதார கணக்கெடுப்புக்கான அதிகாரி ஒருவரை நியமித்து நிதியமைச்சினால் அதிவிசேட வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளது. இதற்கமைய மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் ஷாமலி தீபிகா கருணாரத்ன பொருளாதார கணக்கெடுப்பு கண்காணிப்பாளராக நியமிக்கப்பட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொருளாதார கணக்கெடுப்பை மேற்பார்வையிடுவதற்காக இந்த நியமனம் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக நிதியமைச்சின் செயலாளர் கலாநிதி ஹார்சன சூரிய பெருமவின் கையொப்பத்துடன் வெளியிடப்பட்டுள்ள இந்த அதிவிசேட வர்த்தமானியில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போதைப்பொருள் மற்றும் குற்றங்கள் தொடர்பில் போலீஸ் மா அதிபரின் வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு கிடைத்துள்ள முறைப்பாடுகள் தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. முறைப்பாடுகள் எந்தெந்த போலீஸ் பிரிவை அடிப்படையாக கொண்டு காணப்படுகின்றதோ அந்தந்த போலீஸ் பிரிவுகளினால் அது தொடர்பான விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். போதைப்பொருள் மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்கள் உள்ளிட்ட வெவ்வேறு சம்பவங்கள் தொடர்பில் எட்டாயிரத்துக்கும் மேற்பட்ட முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக போலீசார் கூறினர். போதைப் பொருட்கள் மற்றும் குற்ற செயல்கள் தொடர்பில் பொதுமக்கள் தகவல்களை வழங்குவதற்காக போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த வீரசூரியவினால் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று எட்டு ஐந்து ஒன்பது எட்டு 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 எனும் வாட்ஸ்அப் இலக்கம் அண்மையில் அறிமுகம் செய்யப்பட்டது. எவ்வாறாயினும் இந்த இலக்கத்திற்கு அனுப்பப்படும் சில முறைப்பாடுகள் போலீசுடன் தொடர்புபட்டவை அல்லவெனவும் போலீசார் தெரிவித்தனர். எனவே போலீசுடன் தொடர்புபடுத்தும் முறைப்பாடுகளை மாத்திரம் அனுப்பி வைக்குமாறும் பொதுமக்கள் போலீசாரிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். கந்தானையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஐஸ் எனப்படும் மெத்தம்பெட்டமீன் என சந்தேகிக்கப்படும் ரசாயன பொருள் தொடர்பான ஆய்வறிக்கை இந்த வாரத்திற்குள் வெளியிடப்படும் என தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. குறித்த ரசாயன பொருள் தொடர்பில் தற்போது ஆய்வுகள் முன்னெடுக்கப்படுவதாக சபை கூறியுள்ளது. மித்தனிய மற்றும் தங்காலை நெட்டோல்பிட்டிய பகுதிகளில் ஏற்கனவே கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயன பொருள் மெத்தம்பெட்டமின் என அழைக்கப்படும் ஐஸ் போதைப் பொருள் என உறுதி செய்யப்பட்டதாக தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை தெரிவித்துள்ளது. வெலிகம பகுதியில் மோல்டோவா பிரஜையிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ரசாயன பொருள் மெபட்டரோ என அழைக்கப்படும் அபாயகரமான விஷத்தன்மையுடன் கூடிய போதைப் பொருள் என்பது உறுதி செய்யப்பட்டுள்ளதாகவும் தேசிய அபாயகர ஔடதங்கள் கட்டுப்பாட்டு சபை மேலும் கூறியுள்ளது. அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்த நூற்றி முப்பத்தைந்து வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க நுகர்வோர் விவகார அதிகார சபை நடவடிக்கை எடுத்துள்ளது. கடந்த மாதம் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்ட சோதனைகளை தொடர்ந்து அதிக விலைக்கு அரிசியை விற்பனை செய்தமை, அதனை மறைத்திருந்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் சம்பந்தப்பட்ட வர்த்தகர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதனிடையே களுத்துறை மற்றும் பாணந்துறையில் கீரிசம்பா அரிசியை அதிக விலைக்கு விற்ற இரண்டு கடைகளுக்கு கடந்த இரண்டாம் தேதி தலா ஒரு லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. கீரி சம்பா அரிசியை பதுக்கி வைத்திருந்தது கண்டுபிடிக்கப்பட்ட கடைக்கு எதிராக இருபதாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டது. அத்துடன் அதிக விலைக்கு அரிசி விற்பனை செய்து மறைத்து வைக்கும் வியாபாரிகளை கண்டறிய நாடளாவிய ரீதியில் சுற்றி வளைப்புகள் நடைபெற்று வருவதாக நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, ஊவா, வடமேல் மாகாணங்களிலும் மாத்தளை மாவட்டத்திலும் கடும் மின்னல் தாக்கம் ஏற்படக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்கூறியுள்ளது. மழையுடனான வானிலையால் நாடளாவிய ரீதியில் சுமார் முப்பதாயிரம் மின் விநியோக துண்டிப்புகள் பதிவாகியுள்ளதாக இலங்கை மின்சார சபை தெரிவித்துள்ளது. பலத்த காற்றினால் மின் கம்பிகளின் மரக்கிளைகள் முறிந்து விழுந்துள்ளமையால் மின் இணைப்புகள் துண்டிக்கப்பட்டுள்ளதாக சபை கூறியுள்ளது. எவ்வாறாயினும் தொழிற்சங்க நடவடிக்கையினால் இந்த நிலைமை சீர் செய்வதற்கு காலதாமதமாகும் என இலங்கை மின்சார சபையின் சுதந்திர ஊழியர் சங்கம் தெரிவித்துள்ளது. இலங்கை மின்சார சபையின் சில சங்கங்களினால் பல கோரிக்கைகளை முன்வைத்து கடந்த மாதம் நான்காம் திகதி ஆரம்பிக்கப்பட்ட தொழிற்சங்க நடவடிக்கை இன்று முப்பத்தி இரண்டாவது நாளாகவும் தொடர்கின்றது. இதனிடையே பொதுமக்களுக்கான மின் விநியோகத்தை தடையின்றி வழங்குவதற்காக இலங்கை மின்சார சபையின் அனைத்து ஊழியர்களுக்குமான விடுமுறைகள் அண்மையில் ரத்து செய்யப்பட்டிருந்தன. காசா பிராந்தியம் மீதான அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் கைவிட மறுத்தால் ஹமாஸ் முழு அழிவை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. துவானி ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை டிசம்பரில் சோதனை செய்ய உள்ளதாக அறிவிப்பு. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பனிச்சரிவுகளின் தாக்கம் காரணமாக மலை உச்சியில் சிக்கியுள்ளனர். சர்வதேச செய்திகளின் விரிவான தொகுப்பு அடுத்து. காசா பிராந்தியம் மீதான அதிகாரத்தையும் கட்டுப்பாட்டையும் கைவிட மறுத்தால் ஹமாஸ் முழு அழிவை சந்திக்க நேரிடும் என அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். சி என் என் ஊடகத்துக்கு வழங்கிய நேர்காணலிலேயே அவர் இந்த கருத்துக்களை குறிப்பிட்டார். ஹமாஸ் அமைதிக்கு உறுதி பூண்டுள்ளதா என்பது குறித்து விரைவில் தெளிவான பதிலை வழங்குமாறும் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தனது போர் நிறுத்த திட்டம் நிறைவேறும் என நம்புவதாகவும் அதை அடைய கடுமையாக உழைப்பதாகவும் அவர் வலியுறுத்தினார். ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டால் உடனடியாக செயற்படவும் பணைய கைதிகள் மற்றும் கைதிகள் பரிமாற்றத்தை ஆரம்பிக்கவும் தயாராக இருப்பதாக டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார்.
துவனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை டிசம்பரில் சோதனை செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. மணத்தியாலத்திற்கு ஏழாயிரத்து நானூறு கிலோமீட்டர் வேகத்தில் துவனி ஹைப்பர்சோனிக் ஏவுகணை பயணிக்கும் ஆற்றல் கொண்டது. இந்தியாவின் பிரமோஸ் ஏவுகணைக்கு சர்வதேச ரீதியில் வரவேற்பை பெற்ற நிலையில் ஏவுகணை சோதனை செய்யப்பட உள்ளது. எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் பனிச்சரிவுகளின் தாக்கம் காரணமாக மலை உச்சியில் சிக்கியுள்ளனர். திபெத்தை சுற்றியுள்ள பகுதியிலிருந்து எவரெஸ்ட் சிகரத்தில் ஏறிய குழு ஒன்று இவ்வாறு சிக்கிக் கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. நான்காயிரத்தி தொள்ளாயிரம் மீட்டர் உயரத்தில் அமைந்துள்ள இந்த பகுதியிலுள்ள பனியை அகற்றும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுமார் முன்னூற்றி ஐம்பது பேர் மீட்கப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அழைத்து செல்லப்பட்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அண்டை நாடான நேபாளத்தில் ஏற்பட்ட கனமழையால் இந்த பகுதி இவ்வாறான காலநிலையை எதிர்கொண்டுள்ளது. எவரெஸ்ட் சிகரம் என்பது எட்டாயிரத்து எண்ணூற்றி நாற்பத்தி ஒன்பது மீட்டருக்கு மேல் உயரமுள்ள உலகின் மிக உயரமான மலை என்பதுடன் ஒவ்வொரு ஆண்டும் பலர் இந்த மலையில் ஏறுகின்றனர். மகளிர் உலக கிண்ண தொடரின் பாகிஸ்தான் அணிக்கு எதிரான நேற்றைய போட்டியில் இந்திய மகளிர் அணி எண்பத்தெட்டு ஓட்டங்களினால் வெற்றி பெற்றது. போட்டியில் நாளை சுழற்சிக்காக வருகை தந்திருந்த இந்திய அணி தலைவி ஹர்மன்பிரீத் கவுர் மற்றும் பாகிஸ்தான் அணி தலைவி ஃபாத்திமா சனா ஆகியோர் கைதாக செய்வதற்கு மறுத்தனர். நாணய சுழற்சியில் வெற்றி பெற்ற பாகிஸ்தான் முதலில் களத்தடுப்பில் ஈடுபட தீர்மானித்திருந்தது. அதற்கமைய முதலில் துடுப்படுத்த ஆடிய இந்திய மகளிர் அணி சகல விக்கெட்டுகளை இழந்து இருநூற்றி நாற்பத்தி ஏழு ஓட்டங்களை பெற்றது. ஸ்மிருதி மந்தானா மற்றும் பிரதிகா ராவல் ஆகியோர் ஆரம்ப வீராங்கனைகளாக களமிறங்கினர். இருவரும் முதல் விக்கெட்டுக்காக நாற்பத்தெட்டு ஓட்டங்களை இணைப்பாட்டமாக பெற்றிருந்த போது மந்தானா இருபத்தி மூன்று ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். பிரதிகா ராவல் முப்பத்தொரு ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். அணித்தலைவி ஹர்மன் பிரீத் கவுர் பத்தொன்பது ஓட்டங்களுடன் ஆட்டமிழந்தார். இருநூற்றி நாற்பத்தெட்டு என்ற வெற்றி இலக்கினை நோக்கி துடுப்படுத்த ஆடிய பாகிஸ்தான் மகளிர் அணி நாற்பத்தி மூன்று ஓவர்களில் சகல விக்கெட்டுகளை இழந்து நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஓட்டங்களை பெற்று தோல்வியடைந்துள்ளது. இதனிடையே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் இன்று நியூசிலாந்து மற்றும் தென்னாப்பிரிக்க மகளிர் அணிகள் களம் காண உள்ளனர். இந்தோர் மைதானத்தில் இந்த போட்டிகள் நடைபெற உள்ளன. மகளிர் உலக கிண்ண கிரிக்கெட் தொடரின் சகல போட்டிகளையும் டிவி ஒன் ஊடாகவும் சிரச டிவி டாட் எல்கே என்ற இணையதளத்தின் ஊடாகவும் உங்களால் நேரடியாக பார்வையிட முடியும்.
For forty-two. Straight back. Catch taken. Sneh Rana. Another one down.
இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் சந்திக்கலாம் பத்து இருபத்தைந்து மணித்தியால செய்திகளுடன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். வணக்கம்.